Hello friends, welcome to LearnwithRP. இந்த வீடியோவில் போன வீடியோவில் விட்ட கண்டினியூஷன்லேருந்து பார்ப்போம், சரிங்களா? திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணலாம். வாழ்வியலில் திருக்குறள். திருக்குறளை எழுதுறது யாருன்னு பார்த்தோம்னா திருவள்ளுவர். அவரோட ஆசிரியர் குறிப்பு முழுசாக பார்ப்போம். பெயர் திருவள்ளுவர். பெற்றோர் தந்தை பகவன், தாய் ஆதி. காலம்னு பார்த்தோம்னா கிமு 31 தை திங்கள் 2ஆம் நாள். சிறப்பு பெயர் வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யல் புலவர்னு சொல்லி நிறைய பேர் அவருக்கு இருக்குது. இயற்றிய நூல் திருக்குறள். சிறப்புன்னு பார்த்தோம்னா எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து தந்துள்ளார். திருக்குறளை சரியான நிலையை தேர்ந்தெடுத்ததுக்கு பார்ப்போம். கொஷின் நம்பர் 1, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது? ஊக்கமின்மை, அறிவுடைய மக்கள், வன்சொல், சிறிய சொல். ஆன்சர் அறிவுடைய மக்கள். கொஷின் நம்பர் 2, ஒருவருக்கு சிறந்த அணி? மாலை, காதணி, இன்சொல், வன்சொல். ஆன்சர் இன்சொல். பொருத்தமான சொற்களை கொண்டு நிரப்புக. அதாவது திருக்குறளில் டேஷ் கொடுத்து அதுக்கு என்ன வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இனிய டேஷ் இன்னாத கூறல் கனி இருப்ப டேஷ் காய் கவர்ந்தற்று, சாரி கவர்ந்தற்று, காய்ங்கிறது ஆன்சர். ஸோ அப்போ ஆன்சர் என்ன வரும்? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. சரிங்களா? உளவாகவும் காயும் நமக்கு ஆன்சராக வரும். கொஷின் நம்பர் 2, அன்பிலார் டேஷ் தமக்குரியர் அன்புடையார் டேஷ் உரியர் பிறர்க்கு. ஆன்சர் பார்ப்போம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. சரிங்களா? எல்லாம் என்பும் ஆன்சராக நமக்கு வரும். அடுத்தது கவிதை பிழையில் அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியவர் பார்த்தோம்னா நெல்லை முத்து. சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம் அப்படின்னா மருந்து. சரிங்களா? ஒரு சொல் கொடுத்துட்டு அதுக்கான பொருள் என்னன்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். ஸோ சும்மா பார்த்து வச்சுக்கிங்க. ஓகே, அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுங்க. கொஷின் நம்பர் 1, உடல் நோய்க்கு டேஸ் தேவை? ஔடதம், இனிப்பு, உணவு, உடை. ஆன்சர் ஔடதம். நண்பர்களுடன் டேஸ் விளையாடு. ஒருமித்து, மாறுபட்டு, தனித்து, பகைத்து. ஆன்சர் ஒருமித்து விளையாடு.
Question number 3. கண்டறி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? கண் ப்ளஸ் அரி, கண்டு ப்ளஸ் அரி, கண்ட ப்ளஸ் அரி, கண் ப்ளஸ் டரி. ஆன்சர் கண்டு ப்ளஸ் அரி. Question number 4. ஓய்வற எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஓய்வு ப்ளஸ் அற, ஓய் ப்ளஸ் அற, ஓய் ப்ளஸ் வர, ஓய்வு ப்ளஸ் வர. ஆன்சர் ஓய்வு ப்ளஸ் அற. Question number 5. ஏன் ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஏன் என்று, ஏனென்று, ஏன் நின்று, ஏனென்று. ஆன்சர் ஏனென்று. Question number 6. ஔடதம் ப்ளஸ் ஆம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஔடதமாம், ஔடதம் ஆம், ஔடதாம், ஔடத ஆம். ஆன்சர் ஔடதமாம். அடுத்து எதிர்ச்சொற்களை பொறுத்துக. அணுகு தெளிவு, ஐயம் சோர்வு, ஊக்கம் பொய்மை, உண்மை விலகு. ஆன்சர்ஸ் பார்த்தோம்னா அணுகு அப்படின்னா விலகு, ஐயம் அப்படின்னா தெளிவு, ஊக்கம் அப்படின்னா சோர்வு, உண்மை அப்படின்னா பொய்மை. சரிங்களா? அதனோட எதிர்ச்சொல் அப்படி. அணுகு அப்படின்னா விலகி போகணும், ஐயம் அப்படின்னா தெளிவு. ஆக்சுவலாக ஐயம் வந்து தெளிவு இல்லாததுன்னு அர்த்தம். அதை தான் வந்து இங்கே ஆன்சராக நமக்கு தெளிவுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஊக்கம் அப்படின்னா இங்கே சோர்வுன்னு எதிர்ச்சொல்ல சோர்வுன்னு வரும். உண்மை அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் வந்து நமக்கு பொய்மைன்னு வரும். அப்படியே ஆப்போசிட் வேர்டு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது பாடல் வரிகளுக்கு ஏற்றவாறு முறைப்படுத்துக. இது கூட தேவைப்படாது. அதாவது மாற்றி வேர்ட்ஸை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கரெக்டாக வரணும். உதாரணத்துக்கு சிந்தைக்குள் அறிவியல் அப்படிங்கிறத அறிவியல் சிந்தனைக்குள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு தேவையில்லை. அடுத்தது அறிவியலால் ஆள்வோம். சரியான விடை தேர்ந்தெடுத்துக்க. Question number 1. அவன் எப்போதும் உண்மையையே டேஷ் உரைக்கின்றான், உழைக்கின்றான், உரைக்கின்றான், உரைக்கின்றான். ஆன்சர் உரைக்கின்றான். இடையில அந்த இக்கு வரணும். சரிங்களா? Question number 2. ஆழ்கடல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆழமான ப்ளஸ் கடல், ஆள் ப்ளஸ் கடல், ஆழ ப்ளஸ் கடல், ஆழம் ப்ளஸ் கடல். ஆன்சர் ஆழம் ப்ளஸ் கடல்.
விண்வெளி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? விண் ப்ளஸ் வழி, விண் ப்ளஸ் வெளி, விண் ப்ளஸ் ஒளி, விண் ப்ளஸ் ஒளி. ஆன்சர் விண் ப்ளஸ் வெளி. கொஷின் நம்பர் 4, நீலம் ப்ளஸ் வான் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? நீலம் வான், நீலம் வான், நீலவான், நீலவான். ஆன்சர் நீலவான். சரிங்களா? அந்த லா தான் இங்கே மேட்ரு, கரெக்டாக அதை பார்த்துக்குங்க. கொஷின் நம்பர் 5, இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? இல்லாது ப்ளஸ் இல்லாது இயங்கும், இல்லா இயங்கும், இல்லாது இயங்கும், இல்லது இயங்கும். ஆன்சர் இல்லாது இயங்கும். ஆப்ஷன் இயில் வருது. அடுத்து உரைநடை வழக்கம்ல கணியனின் நண்பன் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொஷின் நம்பர் 1, நுட்பமாக சிந்தித்து அறிவது? நூலறிவு, நுண்ணறிவு, சிற்றறிவு, பற்றறிவு. ஆன்சர் நுண்ணறிவு. கொஷின் நம்பர் 2, தானே இயங்கும் இயந்திரம்? கணினி, தானியங்கி, அலைபேசி, தொலைக்காட்சி. ஆன்சர் தானியங்கி. கொஷின் நம்பர் 3, நின்றிருந்த எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? நின் ப்ளஸ் இருந்த, நின்று ப்ளஸ் இருந்த, நின்றி ப்ளஸ் இருந்த, நின்றி ப்ளஸ் இருந்த. ஆன்சர் நின்று ப்ளஸ் இருந்த. கொஷின் நம்பர் 4, அவ்வுருவம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? அவ்வு ப்ளஸ் உருவம், ஆ ப்ளஸ் உருவம், அவ் ப்ளஸ் உருவம், ஆ ப்ளஸ் உருவம். ஆன்சர் ஆ ப்ளஸ் உருவம். சரிங்களா? ஆப்ஷன் ஆலி இலி கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. நம்ம கரெக்டாக உயிரெழுத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகணும். ஆவுக்கு அப்புறம் உயிரெழுத்து வரணும். சரிங்களா? ஊ வரணும், இந்த ஊ கிடையாது, இது வந்து உயிர்மை. அடுத்து கொஷின் நம்பர் 5, மருத்துவம் ப்ளஸ் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? மருத்துவம் துறை, மருத்துவத்துறை, மருந்து துறை, மருத்துவத்துறை. ஆன்சர் மருத்துவத்துறை. சரிங்களா? இத்து இடையில வரணும். கொஷின் நம்பர் 6, செயல் ப்ளஸ் இலக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? செயல் இலக்க, செயல் இலக்க, செய்ய இலக்க, செயல் இலக்க. ஆன்சர் செயல் இலக்க. சரிங்களா? இதில் ஆவுலி இலி ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகும். கரெக்டாக எந்த லா வருதுன்னு பார்த்துங்க. சரிங்களா? கொஷினில் எந்த லா வருதோ அதே தான் அந்த லா வரணும். சரிங்களா? செயல் இலக்க.
வளத்து குறளாக வரணும். அடுத்த கொஷின் நம்பர் 7, நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கேட்குறாங்க. நீக்குதல் அப்படின்னா சேர்த்தலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். போக்குதல், தள்ளுதல், அழித்தல், சேர்த்தல். ஆன்சர் சேர்த்தல். சரிங்களா? நீக்குதல் அப்படின்னா அதனோட எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா சேர்த்தல். அடுத்தது எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். அரிது, சிறிது, பெரிது, வரிது. ஆன்சர் அரிது. அடுத்த கோடிட்ட இடங்களை நிரப்புக. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை எந்திரங்கள். தானியங்கிகளும் எந்திர மனிதர்களும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்னென்னு பார்த்தோம்னா செயற்கை நுண்ணறிவு. சரிங்களா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் வந்து பார்த்தோம்னா டீப் ப்ளூ. சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. அடுத்தது மூதரையிலிருந்து பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுக. கொஷின் நம்பர் 1, மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மேலோட்டமாக, மாசுர, மாசற, மயக்கமுற. ஆன்சர் மாசற. கொஷின் நம்பர் 2, இடமெல்லாம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இடம் ப்ளஸ் மெல்லாம், இடம் ப்ளஸ் எல்லாம், இட ப்ளஸ் எல்லாம், இட ப்ளஸ் மெல்லாம். ஆன்சர் இடம் ப்ளஸ் எல்லாம். கொஷின் நம்பர் 3, மாசற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. மாச ப்ளஸ் அற, மாசு ப்ளஸ் உர, மாசு ப்ளஸ் அற, மாச ப்ளஸ் உர, மாசு ப்ளஸ் உர. ஆன்சர் மாசு ப்ளஸ் அற. கொஷின் நம்பர் 4, குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். குற்றம் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர், குற்றம் அல்லாதவர், குற்றம் அல்லாதவர். ஆன்சர் குற்றம் இல்லாதவர். கொஷின் நம்பர் 5, சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். சிறப்பு உடையார், சிறப்புடையார், சிறப்படையார், சிறப்பிடையார். ஆன்சர் சிறப்புடையார். அடுத்தது கூடுதல் வினாக்கள் பார்ப்போம். ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர். பூங்குன்றனார், ஔவையார், கண்ணகனார், பிசிராந்தையார். ஆன்சர் ஔவையார். மன்னன் சொல்லுக்கு தமிழில் வழங்கும் வேறு பெயர். கோ, அறிஞன், சான்றோன், பெரியன். ஆன்சர் கோ. கோனா அரசன் அர்த்தம். சரிங்களா? அரசன் அல்லது மன்னன். அடுத்தது ஔவையார் படைப்புகளில் பொருந்தாததை கண்டறி. ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி.
ஆன்சர் புதிய ஆத்திச்சூடி. சரிங்களா? அதை தான் வந்து அவங்களோட படைப்பு கிடையாது. புதிய ஆத்திச்சூடி அவங்க தான் ஆத்திச்சூடி எழுதுனாங்க, பட் புதிய ஆத்திச்சூடி அவர் எழுத கிடையாது. அடுத்தது மூதுரையில் டேஸ் பாடல்கள் உள்ளன. 30 பாடல்கள், 31, 40, 41. ஆன்சர் 31. அடுத்தது துன்பம் வெல்லும் கல்வி. ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். பெயர் கல்யாண சுந்தரம். பெற்றோர் தந்தை அருணாச்சலம், தாய் விசாலாட்சி. பிறப்பு 13/4/1930. ஊர் வந்து பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் செங்கப்படுத்தான் கிராமம். மனைவி கௌரவாம்பாள். சிறப்பு பெயர்னு பார்த்தோம்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பொது உடைமை கவிஞர், மக்கள் கவிஞர். திறமை திரைசை பாடல்கள் இயற்றியது, பாடல்கள் இயற்றுவது, பொது உடைமை பாடல்கள் இயற்றுவது, நடிப்பது. இறப்பு எப்போன்னு பார்த்தோம்னா 8/10/1959, அதாவது அவரோட 29 வயசில் இறந்திருக்காரு. அகவை அப்படின்னா வயது. அடுத்து சொல்லும் பொருள்னு பார்ப்போம். தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி, மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள், மாற்றார்னா மற்றவர், நெறினா வழி, வற்றாமல் அப்படின்னா அழியாமல் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுக. கொஷின் நம்பர் 1, மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது. போற்றும்படி, தூற்றும்படி, பார்க்கும்படி, வியக்கும்படி. ஆன்சர் தூற்றும்படி. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. கொஸ்டின் நம்பர் 2, நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும். இளையோர், ஊரார், மூத்தோர், வழிபோக்கர். ஆன்சர் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கொஸ்டின் நம்பர் 3, கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கையில் ப்ளஸ் பொருள், கை ப்ளஸ் பொருள், கை ப்ளஸ் பொருள், கைப்பு ப்ளஸ் பொருள். ஆன்சர் கை ப்ளஸ் பொருள். கொஸ்டின் நம்பர் 4, மானம் ப்ளஸ் இல்லா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். மானம் இல்லா, மானமில்லா, மானமல்லா, மானம் இல்லா. ஆன்சர் மானமில்லா. ஆப்ஷன் ஆல் வருது, மானம் மில்லா. கூடுதல் வினாக்கள் பார்ப்போம். துன்பத்தை வெல்ல டேஸ் வேண்டும். பணம், சினம், கல்வி, படை.
ஆன்சர் கல்வி. துன்பத்தை வெல்ல கல்வி வேண்டும். நெறி என்னும் சொல் தரும் பொருள் வழி, பாடு, சேவை, உறுதி. நெறி அப்படின்னா வழி. மானமில்லா டேஸுடன் சேரக்கூடாது. மனிதன், வீரன், கோழை, நண்பன். ஆன்சர் கோழை. மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பினை பெற்றவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், திருவி கல்யாணசுந்தரனார், கண்ணதாசன், வாணிதாசன். ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரையாசை பாடல்களில் உயர்வை டேஸ் உயர்வை போற்றினார் கல்யாணசுந்தரம். முதலாளிகளின் உயர்வு, செல்வந்தர், உழைப்பாளிகள், கலைஞர்கள். ஆன்சர் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றினார் கல்யாண சுந்தரனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதியை நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம். Thank you.